நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பியோட வெப்சைட்டில் முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது நேற்று பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா 12:33 டைம் ஆகுது. நேற்று வந்து பட்டதாரி ஆசிரியர் பயிற்றுனர் பிஆர்டிக்கு வந்து 2222 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டாங்க. இன்றைக்கு அதாவது 25ஆம் தேதி, இந்த 26 ஆயிடுச்சு. இன்று இப்போ தேதி பார்த்தீங்கன்னா 12:33 டைமு. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வந்து பட்டதாரி இடைநிலை ஆசிரியருக்கு உண்டான பாடத்திட்டம் வெளியிட்டுட்டாங்க அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். டிஆர்பி வெப்சைட்டில் தான் இருக்கும், பார்த்துட்ருக்கோம். டிஆர்பி வெப்சைட் பாருங்கள், ஓப்பன் ஆகுது. எப்போ சிலபஸ் விடுவாங்க என்ன அப்படிங்கிற பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் இருந்தது. இப்போ உங்களுக்கு வந்து சிலபஸ்ஸே டிஆர்பி வெப்சைட்டில் விட்டுட்டாங்க, சரிங்களா? மெனுவில் போயிட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷனில் போயிட்டு ரெக்ரூட்மெண்ட்டை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா, ரெக்ரூட்மெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். உடனே பார்த்தீங்கன்னா இதில் கிளிக் பண்ணிங்கன்னா சிலபஸ்னு வரும். சிலபஸை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், School education syllabus direct recruitment of second grade teachers PT assistants. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம ரொம்ப காலமாக எப்போ சிலபஸ் விடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பல்வேறு குழப்பம் இருந்துச்சு. இப்போ வந்து சிலபஸ்ஸு இந்த வியூ பிடிஎஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணி பார்த்தா ஃபஸ்ட்லாம் வராது. ஆனால் இன்றைக்கி வந்து சிலபஸ்ஸு விட்டுட்டாங்க, சரிங்களா? அதே போல் 2017 படி கெசட் பாருங்கள், அப்படியே விட்டுட்டாங்க. 2017 பாடத்திட்டத்தை பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிலபஸ் வந்து டவுன்லோடு ஆயிடுச்சு, சரிங்களா? அரசு பள்ளியில் ஏற்படும் இடைநிலை ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர் பணித்தேர்வு பின்பற்ற வேண்டிய நடைமுறைக்கு அனுமதி மற்றும் போட்டித் தேர்வுக்கான பாடத்திட்ட பற்றிய அறிவிக்கை, சரிங்களா? இதுதான் பாருங்கள். அதாவது இடைநிலை ஆசிரியர் பணித்தேர்வுக்கான போட்டித் தேர்வு அமைப்பு 150 கொஷினு, 150 கொஷினு, ஒரு மதிப்பெண், 3 மணி நேரம். 2017 பாடத்திட்ட வரைவு பின்பற்றலாம், சரிங்களா? அதான் சொல்லிட்டாங்க. ஆக அதே போல் தான் குறைந்தபட்ச மதிப்பெண் வந்து 30 மதிப்பெண் அது எல்லோரும் எடுத்துருவாங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை. 3 மணி நேரம் ஒரு கொஷினு, சரிங்களா? பாடம் திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே போல் 10th வரைக்கும் தான் வந்து சொல்லியிருக்காங்கன்றதை சொல்கிறேன். தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய பாடங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் தெரிவு செய்யப்படும் நிலையில் சாரி, முன்னாடியே இருக்குது. பாடத்திட்டம் பார்த்திங்கன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு 1 முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடத்திட்ட வரைவு 2017 பின்பற்றலாம். சரிங்களா? அதே தான் 150 கொஷினுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா பாடத்திட்டம் பட்டதாரி ஆசிரியருக்கு அதே போல் 150 கொஷின் 3 மணி நேரம். தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய பாடங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர் தெரிவு செய்யப்படும் நிலையில் மாநில கல்வி ஆராய்ச்சி பயிற்சி நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்ட இணைப்பில் வைக்கப்பட்ட தமிழ், ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வரலாறு மற்றும் புவியியல் ஆகிய பாடங்களுக்கான பாடத்திட்டத்தை பின்பற்றலாம். சரிங்களா? மேஜர் தான். பட்டதாரி ஆசிரியர் தமிழ், பட்டதாரி ஆசிரியர் ஆங்கிலம், இதெல்லாம் கொடுத்துட்டாங்க. தேர்வு கட்டணம் எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு 250, பொது பிரிவினருக்கு 500. காலி பணியிடங்கள் நடைமுறையில் உள்ள உரிய இன சுழற்சி பின்பற்றி போட்டித் தேர்வில் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் 1:1 என்ற விகிதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கலாம். இவ்வாறு நடத்தப்படும் சான்றிதழ் சரிபார்ப்பில் தகுதியான பணிநாடுநர்கள் கிடைக்கப்பெறாத நிலையில் தேவைக்கேற்ப உரிய விகிதத்தில் பணிநாடுகளை சான்றிதழ் சரிபார்ப்பு அழைப்பு மூலம் தெரிவு பணியினை நிறைவு செய்ய ஆசிரியர் தேர்வர் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளலாம். சரிங்களா? OMR விடைத்தாள் பயன்படுத்தல் அல்லது கணினி வழி தேர்வு நடத்தல் ஆகிய இரு முறைகளும் ஏதேனும் ஒரு முறையினை பின்பற்றலாம். சரிங்களா? சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். தீரஜ்குமார், அரசு முதன்மைச் செயலர் அப்போதே. சரிங்களா? கடந்த ஆட்சியில் விடப்பட்ட அதே பாடத்திட்டம். சரிங்களா? பாருங்கள், தலைமைச் செயலகம் 2021 பிப்ரவரி 25. சரிங்களா? இப்போ வந்து PDF அப்படியே ஏற்றிட்டாங்க நெட்டில். கடந்த ஆட்சியில் போடப்பட்ட 2149 அரசாணை அதே பாடத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. சரிங்களா? இதுதான் எப்போ சிலபஸ் விடுவாங்கன்னு எதிர்பார்த்துருந்தோம். சிலபஸ்ஸு ரெண்டுக்குமே பிடி அசிஸ்டண்ட்டுக்கு சரி, இடைநிலை ஆசிரியருக்கும் சிலபஸ் விட்டாச்சு. அடுத்தது நம்ம முறை இன்னொன்று செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு ஒரு அறிவிப்பு, பட்டதாரி ஆசிரியருக்கான அறிவிப்பு ரொம்ப ஷார்ட்டாக வரப்போகுது. எல்லாம் படிக்கிறது படிச்சிக்க வேண்டியது தான். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணிட்டு புதிதாக இருக்கிற பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.